Pandian store சீரியலில் அப்கமிங்கோட promo வெளியாகிருக்கு. நம்ம சரவணன் தங்கமயில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையேயான ரொமான்ஸை தான் promo வாக காமிச்சிருக்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா வேணும்னே தான் ஃபோன் பண்ணியிருக்கோம். ஸோ சரவணனுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஃபோன் பண்ணிவிட்டு யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது நான் தான் சரவணன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஓ நீங்களா, நான் உங்கள் அப்பான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி இந்தாங்க தங்கமயில்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை தங்கமயில்கிட்ட கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சரவணன் தனியாக போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாப்புல. ஆனால் கூட இருக்கிறவங்களாம் அதெல்லாம் முடியவே முடியாது, எங்கள் எங்களுக்கு முன்னாடியே நீ பேசு, எப்படி பேசுகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் தயங்கி தயங்கி வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. ஸோ என்ன இன்னும் வாங்க போங்கன்னு உரிமையோட மாமான்னு கூப்பிடு அப்படின்னு வந்து தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. நம்ம தங்கமயிலும் உங்களை மாமான்னு நான் கூப்பிடலாமா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்ட உடனே இங்கே pandiyan குடும்பத்தில் எல்லாருமே ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஆக மொத்தத்தில் இது ஒரு ரொமான்ஸ் promo ங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி கல்யாணம் நடக்க போகுதுன்னு.